சுயமாக தொழில் செய்வதற்கு எந்த அளவுக்கு அரசு ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை சொன்னாலும், நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்கிற போது எங்கே இருந்த இந்த துறை இன்றைக்கு முதலிடத்திலே தமிழகத்திற்கு வருவதற்கு நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய அமைச்சரும் தான் இதற்கு மிகப்பெரிய காரணம். அதாவது நேற்று அமைச்சர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாருன்னு சொன்னாங்க. சரிப்பா, நம்ம அண்ணன் வர்றாரு, நிறையா ஃபங்க்ஷன் நம்ம தொகுதியில் இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட போயிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை சேஞ்ச் ஆகி இன்னைக்கு காலையில் வர்றாருன்னாரு. சார் வந்து இன்விடேஷன் பண்ணாங்க. சரிங்க சார், நான் வர்றேன் சார், முடிஞ்சால் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, என்ன ஃபங்க்ஷன் என்ன எதுன்னா எனக்கு தெரியாது. அமைச்சர் வர்றப்ப அண்ணா வாங்கண்ணே போகலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு, வாழ் வாழ்நாள்லேயே எத்தனையோ ஃபங்க்ஷனில் இது என்னால் மறக்க முடியாத ஃபங்க்ஷன். ஏன்னா எதை இன்றைக்கி முன்னிறுத்தணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்து நானும் ஆட்சியர்ட்டையும் இந்த ஒரு மாதமாக தான் ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கும் போதெல்லாம் இதை பற்றியே சிந்தனை இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா இப்போ நான் ஒரு பத்து ப பத்தாண்டு காலமாக ஒரு இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் மார்க்கெட்டிங்க்கு என்ன பண்ணுறதுன்றது கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் கேப் நிறையா இருக்குது சார். நம்ம வந்து இயற்கை அந்த உற்பத்தி ஆகிற பொருளில் செய்யக்கூடிய ஒரு மார்க்கெட் ஆரம்பிக்கணும். அது முதல்ல மாவட்ட ஆட்சியர் வந்து நம்ம ஒரு இடத்த தேர்வு பண்ணி சீக்கிரமாக ஆரம்பிக்கணும். அப்போ தான் நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் காந்தி கிராமத்தில் நம்ம காந்தி மியூசியத்து பக்கத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை மட்டும் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நிரந்தரமாக டெய்லி மார்க்கெட்டாக மாற்றணுமே சார் அப்படின்னு பேசிகிட்டே இருந்தான். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது அந்த இயற்கையில் என்னென்ன செய்யணுமோ அத்தனை பொருள்களையும் இன்றைக்கு மகளிர் சுய உதவிக் குழுக்கள், அதற்கு அப்பாற்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் பூரா மகளிர். பார்த்தோன்னே மிகப்பெரிய சந்தோஷம். எங்கள் அமைச்சர்கிட்ட கூட சொல்லிகிட்டே இருந்தேன், ஆனால் இனிமேல் எதிர்காலம் வந்து இதை நோக்கித்தான் பயணம் போயிட்டே இருக்குது. தொழில் செஞ்சு எவ்வளவோ முதலீடு ஈட்டினாலும் கூட சம்பாதிச்சாலும் கூட உணவு வந்து ஒரு நல்ல உணவு சாப்பிட முடியலைன்றது மக்களுடைய எண்ணம். ஏன்னா அதைத்தான் இப்போ வந்து இயற்கையில் பண்ணணும், அது பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தால் அதை நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நாற்பது வருஷம் கூட வச்சுக்கோங்க. அப்போ விவசாயம் பண்ணும்போது அந்த மண் மணக்கும். ஒரு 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 நூறு மீட்டருக்கு முன்னுக்கு வந்தோம்னா கூட அப்போ உழவு தொழில் பண்ணி அந்த தொழிலை போட்டு அதில் இலதலையெல்லாம் கொலையை போட்டு முதிச்சு விட்டுட்டு பண்ணியிருப்பாங்க. அப்போ வேணுமே அந்த ரசாயன உரமே இல்லை. அப்போ வந்து வெறும் கடலை புண்ணாக்கை இடித்து போட்டு போடுவாங்க. அப்புறம் வேணும்னா வேப்ப புண்ணாக்கு போடுவாங்க. அப்போ எல்லாம் நீங்கள் வந்த மாதிரி இந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருந்த காலத்தில் அந்த சாப்பாடே விறகு வச்சு எரித்து மண்பானையில் வச்சு சமைப்பாங்க. அது மூணு நாள் வரைக்கும் இருக்கும். இந்த மீன் குழம்புலாம் வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட இருக்கும். இன்றைக்கி அதை மாதிரி எவ்வளோ பணம் கொடுத்தா கூட அந்த நிலைமை வரலவே இல்லை. அது இயற்கையில் மட்டும்தான் இப்போ வந்துட்டுருக்குது. அந்த இயற்கையில் நீங்கள், நான் கூட சொல்லுவேன் இன்னும் ஒரு பத்து வருஷம், ஏன்னா இப்போ வந்து விவசாயம் பண்ணுறதுக்கே யாரும் வர்றதில்லை. அதுக்கு ஏன்னா உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருளை விற்க போது கூட அதுக்காகிற செலவு வருவாயை விட அதிகமாக இருக்குது. அதனால் இது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே மக்கள் விவசாயத்தை பக்கம் போகல. நான் இன்றைக்கி சொல்கிறேன், இன்னொரு நாலஞ்சு வருஷத்தில் எல்லாருமே விவசாயத்தை பக்கத்தில் திரும்புவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி சாப்பாடு தான் முக்கியம். இது கூட சொன்னேன். இப்போ நான் அப்படியே நடந்துக்கிட்டே வரையில் சார் உடனே எங்கள் கலெக்டர்கிட்ட சொன்னேன், சார் நம்ம கமிஷனர்கிட்ட பேசுங்க அப்படின்னு. என்ன சார் அப்படின்னாரு. என்னைக்கு தமுக்கம் வந்து காலியாக இருக்குன்னு முதல்ல கேளுங்க. அது கேட்ட உடனே அதில் உடனே இப்போ நம்ம மதுரையில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது ஒரு இது மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு நடத்துவோம், அப்போ அவங்கக்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வரும், அதை பண்ணிவிட்டு உடனே பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னார். அது உடனே இப்போ பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் கலெக்டர். எப்படியும் ஏன்னா ஒரு இன்னொரு ஒரு பத்து நாள் கேப் விட்டு அது நிச்சயமாக மதுரை மாவட்ட அத்தனை பேரையும் அழைப்போம். அத்தனை இன்றைக்கி தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் நீங்கள்லாம் வருவீங்க. அதோட இங்கே ராமநாதன் என்ன சொன்னார், நான் வந்து இந்த மாதிரி அரசு வந்து இன்றைக்கி இந்தியாவில் எங்கேயுமே செய்ய முடியாததை முதல் முதலாக ஒம்பது பத்தில் கோயம்புத்தூரில் வைக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு நாலாயிரம் விவசாயிகளை கூப்பிட்ருக்கோம், ஏறத்தாழ முப்பதாயிரம் பார்வையாளர்களை கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நீங்கள் வந்து அது என்ன சொல்கிறது, விளம்பரமா? நீங்கள் இன்விடேஷன் கொடுக்குறத விட ஒரு விளம்பரம் பண்ணிங்கன்னா அதை விட அதிகமாகவே இன்றைக்கு நிச்சயமாக வருவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்தை இன்றைக்கி நம்ம அமைச்சர் கையில் எடுத்திருக்காரு.
நீங்கள் இந்த வந்து நான் என்ன ஃபங்க்ஷனுக்குன்னே தெரியாமல் இதுக்குள்ள வந்து இவங்களெல்லாம் பார்த்தோன்னே நீங்கள் இவ்வளோ பெரிய தொழில் செய்கிறவங்க வந்திருக்கீங்க. அதில் நம்ம மாவட்ட ஆட்சியர் சொன்னார், பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்குறாங்க அப்படின்ட்டாங்க. நீங்கள் பெண்கள் வந்து முழு இன்வால்மெண்ட்டோடு வந்தாலே இது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கோச்சிக்காதீங்க, எங்கள் வீட்டில் எந்த அரசியலுக்குள்ளேயும் வரமாட்டாங்க. இன்றைக்கி இது விஷயமா கோயம்புத்தூருக்கு போயிருக்காங்க, ஏற்கனவே பல மார்க்கெட்டிங் போயிருக்காங்க. இன்னும் டிசம்பர் மாதம் சிங்கப்பூர்லேயே மலேசியா நடக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதான் ஆட்சியர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் இதை ஆரம்பிங்க, நம்ம அமைச்சரை கூப்பிட்டு வந்து மதுரையில் ஒரு நிரந்தர மார்க்கெட், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அந்த மார்க்கெட்டை வெகு விரைவில் அமைக்க இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம அப்துல் அண்ணா, அப்துல் அண்ணா தானே, அப்துல் ரஹ்மான் அண்ணா பேசும்போது நம்ம மதுரை வந்து இப்போ வந்து ரொம்ப வேகமாக எல்லாத்துலேயும் இருக்கும், அது வந்து இப்போ வந்து தொழிலில் கொஞ்சம் பின்தங்கி போய்கிட்டு இருக்க மாதிரி உண ஒரு உணர்வு இருக்குன்னு சொன்னார். நிச்சயமாக அந்த உணர்வு இல்லை. அந்த உணர்வு இன்றைக்கி இங்கேருந்து தான் இன்றைக்கி அமெரிக்காவில் நாலு தொழிலதிபர்கள் இருக்கிறதப்ப என்ன பிச்சை, நம்முடைய சுந்தர் பிச்சை போனார், அமெரிக்காவுக்கு போனார். அது வந்து நாலு பெரிய வேர்ல்டில் இருக்கிறதுல ஒன்றுன்னாரு. சார் ஒன்று மட்டும் இந்த இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், மிக நிறைய திறமையான ஆளுகள் எல்லாம் இன்றைக்கி வெளிநாடுக்கு போய்கிட்டு இருந்தாங்க தொழில் செய்வதற்கு, வேலைவாய்ப்புக்கு போயிறதுக்கு. எல்லாருமே மதுரையில் சுற்றி மதுரையிலேருந்து நிறையா போனாங்க. இப்போ போகலை. கொஞ்சம் கொஞ்சமாக மதுரையில் என்னென்ன தொழில் பண்ணுவோமோ என்னென்ன பண்ணணுமோ அதை நான் இப்போ சில நேரங்களில் தமுக்கத்தில் பண்ணி கொடுக்கக்கூடிய பல்வேறு தொழில் செய்யக்கூடியவங்க அங்கே கண்காட்சி நிற்கும் போது அந்த இது பக்கம் போகிறேன். அது மிகப்பெரிய லெவலில் மாறிக்கிட்டே வருது. இப்போ மேடம் ஒரு ப்ரெஸ் மேடம் மேடம் கேட்கும்போது தொழில் பண்ணுறதுக்கு இந்த லேண்டு சேச்சிங், அந்த லேண்டு வந்து மாற்றுறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது தொழில் செய்வதற்கு, அது கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுன்றாங்க. ஏன்னா ஒன் மந்த்து தான், நேற்று தான் நான் ஃபைனல் பண்ணதை பார்த்தேன். கோயம்புத்தூர் அண்ணா மடிசியா, அதை விட அந்த ஐந்து ஆண்டு காலத்தில் மீண்டும் தமிழ்நாடு முதல்நிலை வர்றதுக்காக மாஸ்டர் பிளான் ஓகே ஆக போகுது. மாஸ்டர் பிளான் ஓகே ஆகி அதை அந்த நிகழ்வில் நம்முடைய வணிகர் பெருமக்கள்லாம் சேர்ந்து முதலமைச்சரும் நம்முடைய அமைச்சரும் அதில் திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வை வெகு விரைவில் இந்த டிசம்பருக்குள்ளே அந்த ஏற்பாடை நம்ம செய்ய போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாஸ்டர் பிளான் ஓகே பண்ணும்போது மதுரையை சுற்றி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் தொழில் செய்யலாம், எங்கே வேணாலும் மாற்றம். இந்த லேண்டு சேஞ்சஸ்க்கு இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த வேலையும் இப்போ சீக்கிரமாக நடக்கப்பட போகுது. அதனால் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நாள். அண்ணனுக்கு தெரியும், எதை எடுத்தாலும் எப்படி செய்யணும், என்ன செஞ்சு முடிக்கணும்னு மேலேருந்து முதலமைச்சர் உத்தரவு தருவார். அதை செஞ்சு முடிக்கக்கூடியவங்க மதுரை. அதை எதை செஞ்சாலும் அதை உணர்வோடு உள்ளபூர்வமாக செய்வோம். இப்போ எம்எஸ்எம்இ அமைச்சர் அண்ணன் வந்திருக்காரு. அவர் எங்கள் அண்ணன் காஞ்சிபுரத்தில் தொழில்துறையில் இருக்கலாம், எல்லாத்துலேயும் இருக்கார். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கே பெரிய வழிகாட்டியாகனா சும்மா இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது. அதில் முழு இன்வால்மெண்ட்டோடு இருந்து இந்த இப்படி பண்ணியிருக்கேன்ப்பா அன்றைக்கி சொல்லும்போது சொன்னார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாக இருந்ததை இப்போ நானூற்றி அறுபத்தி ரெண்டாக உயர்த்தி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நாலாயிரம் பேர்லேருந்து முப்பதாயிரம் பேர் வர்றோன்னு எதிர்பார்க்குறாங்கன்றாங்க. மிகப்பெரிய இயற்கை உணவுக்கு எப்பயுமே எங்கே என்ன பண்ணாலும் சாப்பாடு மதுரை தான். அந்த சாப்பாட்டுக்கு நிகர் மதுரை. மதுரை மிஞ்ச ஒவ்வொரு விதமான சாப்பாடு இருக்கலாம், அது கையாக இருக்கலாம், அதாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய சாப்பாடு வந்து யதார்த்தமான மதுரை இருக்கும். அதே மாதிரி இயற்கை உணவகத்துக்கு கூடிய விரைவில் மதுரை மாவட்டம் முதலிடத்தில் வரும். அதுக்கு அத்தனை தொழில் செய்பவர்களும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாரையும் நாங்கள் இங்கே வரவழைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கி தருவோம் என்று சொல்லி ஒரு அற்புதமான மனநிறைவான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைத்த எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த கிரசன்ட் குழுமத்திற்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.